தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பு நிறைந்த எங்கள் தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், மிகுந்த தாழ்ச்சியுடன் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு இறந்த எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உடன்பிறப்புகள், உறவினர்கள், நண்பர்கள், இறந்தவர்கள் யாவரையும் நீர் தயவோடு நினைவு கூர்ந்து என்றென்றும் நீர் வாழ்கின்ற அந்த நிலை வாழ்விற்குள் அவர்களை ஏற்றுக்கொள்ளும். ஆண்டவரே, பெற்றோரை பிரிந்து, உடன்பிறப்புகளை பிரிந்து, கணவனை மனைவியை பிரிந்து மிகுந்த வேதனையில இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் அவர்கள் பெயரிலே ஆண்டவரே மன்றாடுகிறோம். சில வேளைகளிலே நிறைந்த நன்மையை செய்து இந்த உலகிலே உமக்கு நல்ல சாட்சிகளாக வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு அவர்களுக்காக மன்றாடும்படி யாரும் இல்லாத நிலையிலே இருக்கிறார்களே, அப்படி யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் மன்றாடுகிறோம். இறந்தோர் அனைவரையும் நீர் நினைவு கூறுவீராக. உம்முடைய நித்திய ஒளி மிகுந்த பாதைக்குள்ளே அவர்களை அழைத்துக் கொள்வீராக. ஆசீர்வதியும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. உமது முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவர் உமது அன்பு மகன் இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 25ஆம் அதிகாரம் 31இலிருந்து 34, 41இலிருந்து 42. வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்பொழுது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஓர் ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே, வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். பிறகு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள், அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம். இறந்தோர் அனைவருடைய நினைவு நாளில் நாம் எல்லாரும் கல்லறைகளுக்கு சென்று நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் அவர்களுடைய கல்லறைகளிலே இருந்து ஜெபித்து திருப்பலி ஒப்பு கொடுத்து அவர்களுடைய பெயரிலே திருப்பலி கருத்துக்கள் பதிவு செய்து நாம் மன்றாடி அர்ப்பணிக்கிறோம். எத்தனை விசுவாசம் நிறைந்த ஒரு நிகழ்வு இது, நம்பிக்கை நிறைந்த நிகழ்வு. இறந்து போனவர்கள் அப்படியே அழிந்து போனார்கள் என்று அல்ல, உலகமே சதம் என்று வாழ்ந்தவர்கள் கூட இறந்து போன பின்பு இன்றைக்கு அவர்கள் முக்தி அடைய வேண்டும், அவர்கள் பரலோகம் செல்ல வேண்டும் என்று தான தர்மம் செய்கிறார்கள். அவர்களை நினைத்து ஏழைகளுக்கு உதவி செய்கிறார்கள். ஆண்டவர் அதைத்தான் இன்றைய நற்செய்தி பகுதியிலே குறிப்பிட்டு சொல்லுகிறார். அந்த பகுதியை நீளமாக இருக்கிறது என்பதனால் நான் வாசிக்கவில்லை. சின்னஞ்சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள், சின்னஞ்சிறியவர்களுக்கு இவர்களை மறுத்த பொழுதெல்லாம் எனக்கே நீங்கள் செய்யவில்லை. பாருங்கள், கடவுள் அன்பு என்பது அவரால் படைக்கப்பட்ட மனிதனிலே நாம் காட்டுகின்ற அன்பை பொறுத்ததுதான். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் என்று நீ உறுதியுடன் நினைக்கிறாயா? அப்படிப்பட்ட கருத்து உன்னிடம் உள்ளதா? ஏழைகளில் நாம் கடவுளை காண வேண்டும். நம்முடைய இறந்தவர்கள் ஒருவேளை அப்படி காணவில்லை என்றாலும் கூட இன்றைக்கு இந்த நாளிலே அவர்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறோம், அவர்களுக்காக ஜெபங்கள் ஏறெடுக்கிறோம்.
ஆண்டவர் இயேசு 1:19 பேதுருவிலே அவருடைய முதல் கடிதத்திலே வாசிக்கிறோம், அவர் தன்னுடைய சொந்த இரத்தத்தினால் நம்மை விலைக்கு வாங்கி இருக்கிறார். அப்படி என்றால் தவறு செய்தவர்கள், பாவம் செய்து அப்படியே இறந்து போனவர்கள், அந்த இயேசுவினுடைய இரத்தத்தின் வல்லமையை நாம் அவர்களுக்காக நாம் ஒப்புக் கொடுக்க முடியும் என்றால் அவர்கள் விடுதலை ஆகத்தானே வேண்டும். திருப்பலி என்பது என்ன? நம்முடைய ஆண்டவர் இயேசுவினுடைய கல்வாரி பலியை நாம் திரும்பவும் ஒப்புக் கொடுப்பது தானே, திரும்பவும் ஒப்புக் கொடுப்பது தானே. இயேசுவினுடைய ரத்தம் சிந்தாத பலி என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். திருப்பலி அதே வல்லமையை ஒவ்வொரு முறையும் தருகிறது. அப்படி என்றால் நாம் திருப்பலி ஒப்புக் கொடுக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய முன்னோர்களுக்கு அந்த பலி செலுத்தப்படுகிறது, பலியின் பயன்கள் நிறைவேற்றப்படுகின்றன, அவர்களை சென்று அடைகின்றது. மக்கபேயர் புத்தகம் 2வது புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம், 12வது அதிகாரம், அதிலே 44வது வசனம் நமக்கு சொல்லுகிறது, ஏனெனில் வீழ்ந்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடியது தேவையற்றதும் மடமையும் ஆகும். அது என்ன சொல்லுகிறது? இறந்தோர் உயிர்த்தெழுவர் என்ற நம்பிக்கையினால் அன்றி அவர்கள் பலியை ஒப்புக் கொடுப்பது வீண்தானே. அவர்கள் நம்பினார்கள், அவர்கள் நம்பினார்கள், நாமும் நம்புகிறோம். நம்பிக்கையினால் நீதிமான் பிழைக்கிறான். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் நம்பிக்கையிலே வளருங்கள். God bless you. Praise the Lord.